ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே எனக்கு கோல்டு ரொம்ப, அதனால தான் வீடியோ போட முடியலை. ஏன்னா வந்து ரொம்ப ஸ்னோ இங்கே நான் இருக்கிற இடத்துல. அதனால தான் சரி இன்றைக்கி போடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி போடுறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து லக்ஷ்மி ஸ்துதி மாலா பற்றி பார்ப்போம். இப்போ வந்து ஸ்லோகத்தை சொல்கிறேன். ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்பிரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தையே. பொருள்: வரமளிப்பவளும் மணிமயமான மாலை தரித்த ராஜராஜேஸ்வரி ரூபமான லக்ஷ்மியும் தேவர்களுக்கு பிரியமான கீர்த்தி ஸ்வரூபிணியுமான தேவியை நமஸ்கரிக்கின்றேன். நன்றி. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்பிரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தையே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்பிரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தையே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்பிரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தையே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்பிரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தையே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்பிரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தையே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்பிரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தையே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்பிரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தையே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்பிரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தையே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்பிரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தையே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்பிரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தையே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்பிரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தையே.
ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே.
ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே.
ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே.
ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே.
ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே.
ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே.
ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே. ராஜராஜேஸ்வரீம் லக்ஷ்மீம் வரதாம் மணிமாலினீம் தேவீம் தேவப்ரியாம் கீர்த்திம் வந்தே காம்யார்த்த சித்தயே.
நன்றி.